இத பாருங்க, இது வந்து தாமிரபரணி ஆறு. இந்த இரட்டை பாலத்துக்கு கீழே இந்த பில்லர் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த இரட்டை பாலத்தை தாங்கக்கூடிய பில்லர் தான் இந்த பில்லர். இந்த பில்லருக்கு கீழே பாருங்க, ஒரு 15 அடி ஆழம், மிகப்பெரிய பள்ளம். இது வந்து மிகப்பெரிய வெள்ளம் வருகின்ற பொழுது, அதாவது கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால நடைபெற்ற அந்த வெள்ளத்தினுடைய பாதிப்பு தான் முழுக்க முழுக்க இந்த ஆழமான பகுதியாக இருக்கு. இது எப்படி ஒரு 100 லாரி மண் அடிச்சாதான் இதெல்லாம் சரியாகும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பள்ளமா இருக்குது. இது வந்து இந்த இரட்டை பாலத்துக்கு மிகப்பெரிய ஒரு கெடுதலாக இருக்கும். காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இந்த பில்லர் பாருங்க, இந்த பில்லர் இருக்கவில்லையா என்பது தெரியாது. ஆனால் வெள்ளச்சேதம் ஏற்பட்டதுக்கு பிறகு இந்த இரட்டை பாலத்துக்கு கீழ் அந்த தூண்களுக்கு அடியில் இப்படி பள்ளம் ஏற்பட்டது. ஒரு 15 அடி ஆழம் இருக்கு. இல்லைன்னா எப்படி 100 லாரி மண்ணை கொண்டு அடிச்சாதான் ஃபுல்லாகும். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க மிகப்பெரிய பள்ளம். இந்த பாலத்துக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக வந்து அமைய போகுது. ஏன்னா தூண்களுக்கு கீழே இருக்குது. இது எந்த துறையை சார்ந்த, அதாவது தேசிய நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்த அதிகாரிகள் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். இப்பதான் இந்த பாலத்துக்கு ஒரு 13 கோடி ரூபாய் செலவழிச்சு வேற ஒரு காப்பர் பேப்பரை கொண்டு ஒட்டுனாங்க, பாலம் சரியாயிருன்னு. அது அப்படியும் சரியில்லை. இதுவரை ஒரு 12, 13 முறை இந்த பாலம் ஓட்டையே விழுந்துச்சு. இந்த பகுதியில வந்து வெள்ளம் வருகின்ற பொழுது இந்த பாலம் மேல அந்த பாகை வர தண்ணி ஓடிச்சு. அந்த பனை மரத்துல அந்த ஓலை, காஞ்ச ஓலை வர தண்ணி போச்சு. ஏன்னா இதெல்லாமே நம்ம நேரில் பார்த்த அந்த சமயத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பு.